one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் சுக்கிரன் ரிஷபராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், நம்ம தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா மேஷத்தில் வந்து 9 கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், ரிஷபத்தில் 9 கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு வரும்போது சுக்கிரன் விடுபட்டு போயிருக்கதாக வந்ததுனால நம்ம வந்து சுக்கிரனை பற்றி இப்போ தெளிவாக பேச வேண்டியதாக இருக்குது. சுக்கிரனை பற்றி இது பேச வேண்டிய காலம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் கல்யாணம் போகணுன்னா கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் நல்ல வருமானம் இருக்கா, அதுக்கப்புறம் பெருநகரங்களில் வசிக்கிறவங்களுக்கு சொந்த வீடு இருக்கா, இப்படியெல்லாம் பல கேள்விகள் கேட்பாங்க. பெண்களுக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ தானே படிச்சிட்டு இருக்கா, படித்து முடியட்டும்பாங்க. படித்து முடித்த பிறகு பொருத்தமான வந்து மாப்பிள்ளையை தேர்ந்தெடுப்பாங்க. ஆணாக இருந்து கை நிறைய சம்பாதிச்சாலும் சொந்த வீடு இருந்தாலும் நல்ல பொசிஷன் இருந்தால் கூட இப்போ நிறைய பேருக்கு வந்து திருமணமாகிறதே பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ சுக்கிரனை பற்றி நம்ம சில விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒரு ஆணோட ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம், பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் வந்து திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு ஒரு விஷயத்தில் சொல்லப்பட்டாலும் உண்மையில் திருமணம் அப்படின்னு வந்தாலே, கலத்திரம் அப்படின்னு வந்தாலே, ஏன்னா சுக்கிரனுக்கு தான் கலத்திரக்காரகன் அப்படிங்கிற பேர். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணத்தை தீர்மானிப்பதில் வந்து சுக்கிரனுக்கு தான் ரொம்ப முக்கிய பங்கு இருக்கு இல்லையா? அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு சுக்கிரன் வந்து 2ஆம் வீட்டுக்கு உரியவர், 7ஆம் வீட்டுக்கு உரியவரும் அவர் தான். அதனால தான் வந்து சொல்கிறாங்க, சுக்கிரனுடைய ஆட்சி பெற்றிருந்தால் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் கூட அதை வந்து மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து அதை பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒரு யோகமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருமணம் ஆகாததுக்கு பல காரணங்கள் நம்ம சொல்லப்பட்டால் கூட சுக்கிரனோட தன்மையும் முதல்ல பார்க்க வேண்டியதாக இருக்குது. சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்தில் இருக்கும்போது திருமண பாதிப்பு வருது, அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. ஏன்னா கலத்தரக்காரகன் கலத்தரஸ்தானத்திலே இருப்பது காரகோபாவனாஸ்திங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இந்த சப்ஜெக்டை பற்றி நம்ம பின்னாடி சொன்னால் கூட இப்போதைக்கு நம்ம இந்த காலபுருஷன் ரிஷப வீடு சொல்லும் ரகசியத்தில் சுக்கிரனுடைய பங்கு என்னங்கிறத நம்ம இப்போதைக்கு பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் குடும்பத்தையும் கலத்திரத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து 2ஆம் இடம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது 2ஆம் இடம் தான் பார்த்திங்கன்னா தனம், வாக்கு, கல்வி அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நல்ல நிலையில் இருக்கிறதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து பகை கிரகங்களாக இருக்கிற பட்சத்தில், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இது போன்ற கிரகங்கள் இருந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக பல்வேறு விஷயங்களை சொன்னால் கூட ஜோதிடம் பார்ப்பவர்கள் அந்த மாதிரி இருக்கிறது நல்லதில்லை. ஏன்னா அவர்கள் நல்லது சொன்னால் பலிக்காது, கெட்டது சொன்னால் பலிச்சிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ ஒருத்தவங்களுடைய வாக்குஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் sukran அப்படிங்கிறதுனால sukran வந்து முதல்ல உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு மிதுன லக்னமாக இருக்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம், கடகம்தான். அந்த கடகத்துக்குரிய கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். கடகத்துக்குரிய கிரகம் சந்திரன். சந்திரன் எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது நேராக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறத கூட வச்சுப்போம். ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னா சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அந்த கிரகத்தோட இன்னொரு பாவ கிரகங்கள் சேர்ந்து இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு ராகுவோ அல்லதோ கேதுவோ சேர்ந்து இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பலன் கொடுக்காது. வாக்குஸ்தான அதிபதியோட ஒரு பாவக்கிரகம் சேர்ந்திருந்தால் சொல்லக்கூடிய வாக்கு பலிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுப்போம். அந்த மாதிரி காலகட்டத்தில் அதே போல் மிதுன லக்னமாக இருந்து வாக்குஸ்தான அதிபதி சந்திரன் நேராக வந்து ஏழாம் இடத்துல தானே இருக்குது அப்படின்னு சொன்னால் தனுசு ராசியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல என்ன பார்க்கணுன்னா மிதுன லக்னத்துக்கு பாதகஸ்தானம் வந்து ஏழாம் இடம். அந்த இடத்துல வாக்குஸ்தான அதிபதி உட்கார்ந்தால் அவங்களுடைய வாக்கு நல்வாக்காக இருக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அது என்ன பொய் சொல்கிறாங்களா இல்லை தவறாக சொல்கிறாங்களா அதெல்லாம் நமக்கு கணக்கில் ஒரு நல்வாக்காக இருக்காது அப்படிங்கிறதோட அதை தாண்டி நம்ம உள்ளார போகக்கூடாது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்மளுடைய காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடமான sukran அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரிய sukran நல்ல நிலையில் இருந்தால், மிதுன லக்னனே வச்சுப்போமே, மிதுன லக்னத்துக்கு வந்து sukran ஐந்தாம் இடத்துல இருந்ததுன்னா சரி, ஆட்சி பெற்ற sukran நல்ல sukran. அடுத்தது 6, 8, 9, 10 இதில் இருந்தாலும் வச்சுக்கலாம். எதில் இருந்தால் கூட வந்து சுக்கிரனுக்கு மறைவிடங்களுக்கு கூட ஒரு நல்ல பலன் தானே. ஆனால் இந்த sukran கடகத்தில் இருந்தால் கடகம் வந்து சுக்கிரனுக்கு பகை வீடுங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சிம்மமும் பகை வீடு. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்துக்கு பகை வீடு பாதக வீடு அனலைஸ் பண்ணி அதில் எந்தெந்த இடத்துல கிரகங்கள் இருக்குது, என்ன கிரகங்கிறத பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். நம்ம கூட பல இடங்களில் சொல்லும்போது sukran எட்டாம் இடத்துல இருந்தால் அதிக தன வருவாயை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அதுக்கு பின்னாடி கண்டிஷன் அப்ளை மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருப்போம். கடகமும் சிம்மமும் சுக்கிரனுக்கு பகை வீடுங்கிறதுனால இப்போ உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் இடமாக கடகமோ சிம்மமோ வந்து அந்த இடத்தில் வந்து sukran இருந்தால் இது இந்த பலனை தராதுங்கிறத நம்ம அதே வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தாலும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் மகர லக்கணம், எனக்கு எட்டாம் இடத்துல sukran தான் இருக்குது, ஆனால் sukran இருந்தால் கூட நான் வந்து இவ்வளோ தூரம் சம்பாரித்து எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், நீங்கள் சொல்கிற பலன் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அது சொல்லுவாங்கள்ல, don't judge the book by its cover அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஒரு புத்தகத்தோட அட்டையை பார்த்து அதோட தலைப்பை பார்த்து மட்டுமே முடிவு பண்ணிடுறதா, வீடியோ முழுமையாக பார்க்கணும்ல. இந்த வீடியோவில் நம்ம அந்த விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கோம். சுக்கிரனுக்கு வந்து அது பகை வீடாகவோ பாதக வீடாகவோ இருக்கக்கூடாது. சுக்கிரனுக்கு பகை வீடாக இருக்கக்கூடாது, லக்னத்துக்கு பாதக வீடாக இருக்கக்கூடாதுங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லி தான் நம்ம பல இடங்களில் சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் என்னென்னா ஏதாவது ஒரு குறைய சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? இருந்தாலும் இது வந்து ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா அவங்க அந்த மாதிரி சொன்னதுனால தானே இதுக்கு நம்ம தெளிவாக விளக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம வர முடிஞ்சுது. அப்போது வாக்குஸ்தான அதிபதி ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கிற பட்சத்தில் sukran நல்லா இருக்கா, காலபுருஷ தத்துவத்துக்கு உட்பட்ட sukran நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்போ அந்த sukran எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கும்போது, அப்போ காலபுருஷ திருக்கணத்துக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய sukran இந்த வாக்குஸ்தானாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ sukran வந்து 6, 8, 12 மறைந்திருந்தால் ரொம்ப வலிமை, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சிறப்பு. ஆனால் எங்கே கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இருந்தாலோ கன்னியிலையோ இருந்தாலோ அதை சிறப்பாக எடுக்க முடியாதுல்ல. நம்ம கூட சில பேர்கிட்ட பார்க்கும்போது இதே மிதுன லக்கணத்தை உதாரணம் வச்சு சொல்லும்போது, மிதுன லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துக்குரிய வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் ராகுவோடு சேர்ந்து வேற ஒரு இடத்துல இருக்கார், ஒரு 9ஆம் இடத்துல இருக்காருன்னே வச்சுப்போமே. அடுத்தது ஸோ இப்போ வாக்குஸ்தானாதிபதி பாவகிரகத்தோட சேரும்போதே அவர் வந்து அந்த இடத்துல பலம் இழந்து போயிடுறார், கெட்டு போயிடுறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது காலபுருஷ லக்கணத்துக்கு வாக்குஸ்தானாதிபதியான sukran நல்ல நிலையில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் 4ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கிற பட்சத்தில் அப்போ அவங்களுடைய வாக்கு வந்து நல்வாக்காக இருக்காது. நல்வாக்காக இல்லைன்னா சொல்கிறது பலிக்காது. அதுக்கப்புறம் நம்ம எதை வேணாலும் பேசிகிட்டு இருக்கலாம். பொய்யை வந்து பார்த்திங்கன்னா உண்மை மாதிரி பேசலாம், உண்மையும் பொய் மாதிரி பேசிகிட்டு இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த வாக்கு வந்து ரெண்டுத்தையும் அடிப்படையாக வச்சு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த வகையில் ரிஷப ராசியில் sukran இருந்தால் அப்படின்னு ஒரு டைப் எடுத்துக்கோ. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா sukran வந்து ஆட்சி பெறக்கூடிய வீடு வந்து rishabam தானே. அப்போ 2ஆம் வீட்டில் sukran ஆட்சி பெற்றிருந்தால் அவருடைய வாக்கு வந்து நல்வாக்காக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த sukran மட்டுமே பார்க்க முடியாது இல்லையா? அப்போ அந்த அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கும் ரிஷபத்தில் இருக்கிற சுக்கிரனும் ஆட்சி பெற்றவர், துலாமில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பெற்றவர். அப்போ ரெண்டுமே ஆட்சி பெற்ற வீடுன்னு வரும்போது எந்த இடத்துக்கு பவர் அதிகம் அப்படின்னு செக் பண்ணிங்கன்னு பார்த்தீங்கன்னா துலாமில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து வலிமை அதிகம். ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மூல திரிகோணம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு வீடு தான். ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மீதி 5 கிரகங்களுக்கும் பார்த்திங்கன்னா இரண்டு இரண்டு ராசி வீடுகள் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசி வீடை மூல திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அந்த கிரகத்துக்கு வந்து அந்த ராசி வீடு 75% பலனும் இன்னொரு கிரக வீடு 25% பலனும் தரக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு 25% பவர், துலாமில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு 75% பவர். ரெண்டு சுக்கிரனும் நல்ல பலனை தான் கொடுக்கும் லக்னத்தை பொறுத்து. அதே சமயத்தில் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய sukran வந்து கொஞ்சம் பொறுத்து போகிற தன்மை உள்ளது, மன்னிக்கிற தன்மை உள்ளது. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய sukran வந்து பொறுத்து போகிற தன்மையும் குறைவாக இருக்கும், மன்னிக்கிற தன்மையும் குறைவாக இருக்கும். அதனால் இதை கெடுதல் அப்படின்னு நினைக்கக்கூடாது. யாரோ ஒருத்தவங்க சண்டை போட்டுட்டு இருந்தா கூட தேவையில்லாமல் நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ரிஷபத்தில் ஒருத்தருக்கு sukran இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பொறுத்து போவார். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஆஃப் ஆன பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரில அவங்களுடைய மூடு பார்த்து அந்த விஷயத்தை சொல்லி, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க இல்லையா, இதில் வந்து உங்கள் பேரில் வந்து பேர் டேமேஜ் ஆகிருக்கு, தேவையில்லாமல் மனசு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா கரெக்டு தான். அப்போ ஏன்னா ஒரு மனுஷனை வந்து டென்ஷனாக இருக்கிற பேசி நம்ம மேலே மேலே டென்ஷன் படுத்துறத விட கொஞ்சம் ஆஃபாக பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் சொல்லி உண்மையை உணர்த்துறது வந்து ரிஷப sukran.
இதுவே துலாம் சுக்கிரனாக இருந்தால் ஒருத்தர் வந்து ஏடாகுடமாக பேசி சண்டைக்கு வந்தார்னா இதுவும் ஏடாகுடமாக பேசி அவரை வாயை பிடிச்சி அவரை அடித்து அவரை வாயை ஆஃப் பண்ணி விட்டுடும். ரெண்டுமே இது சரியாக அது தவறான்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு வந்து முல்லை முள்ளால் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் இருந்ததுன்னா அது துலாம் சுக்கிரன். பொறுத்தவர் பூமி ஆழ்வார் அப்படின்றதுன்னா அது ரிஷப சுக்கிரன். அப்போ ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுடைய தன்மை கிட்டத்தட்ட அப்படி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் ஒருத்தவங்க ரொம்ப அடக்க முடியாதவர்களை அடக்கிறதுக்கு வந்து துலாம் சுக்கிரன் தான் தேவைப்படுது. அறிவில் சிறந்த மேதைகளாக இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் என்னை விட அறிவாளின்னு யாராவது இல்லைன்னு சொன்னாங்கன்னா அங்கே முதல்ல எழுந்து போய் உன்னை விட ஒரு பெரிய ஆளியாக உன்னோட அறிவை அடக்கிறேன் பாரு, உன்னோட திமிரை அடக்கிறேன் பாரு அப்படின்னு நிற்கும்போது அந்த இடத்துல துலாம் சுக்கிரன் நிற்கும். அப்போ ஜென்ரலாக காலபுருஷ தத்துவப்படி ரிஷபராசியில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு விட்டு கொடுக்கும் தன்மையும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் தன்மை இருக்கும். பெரிய அளவுக்கு மோதல் போக்கை கடைபிடிக்க மாட்டாங்க. அவர்களுக்கு வந்து வாக்கிலேயே வந்து பல பேரை வந்து வயப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கு கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாக மாட்டாங்க. இதுதான் வந்து நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.